Middle Class Investor அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சின்ன வீடியோ தான், டக்குன்னு rights issue apply பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த rights issue இப்போ வந்து நம்ம south indian bank வந்து நமக்கு rights issue கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ரைட்ஸ் இஷ்யூவை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதா பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த rights issue எப்போ நடக்க போகுது அப்படின்னா, இது வந்து மார்ச் ஆறாம் தேதி ஓப்பன் ஆகுது இந்த rights issue. உங்களுடைய டிமேட் அக்கௌண்ட்டில் வந்து ஆறாம் தேதி கிரெடிட் ஆயிரும். இப்போ நீங்கள் இந்த ரைட்ஸ் இஷ்யூவை நீங்கள் வந்து எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம், இது என்ன ரேட்டில் வருது அப்படின்னா இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு நீங்கள் வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கலாம். இந்த ரைட்ஸை ஆறு ஷேராக கிரெடிட் ஆகும் உங்கள் அக்கௌண்ட்டில். அதை நீங்கள் விற்கிறனாலும் விற்றுக்கலாம். இது நீங்கள் போய் இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு நீங்கள் வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம், அது உங்கள் இஷ்டம். இன்றைக்கி நம்ம எப்படி வாங்குறது அப்படிங்கிற வீடியோ தான். இன்னும் இது ஸ்டாக் ஓப்பன் ஆகாதனால இது வந்து கரெக்டாக நான் பர்ச்சேஸ் பண்ண போகிற மாதிரி நான் உங்களுக்கு சொல்ல முடியாது. அது தவிர அது அதுக்கு பதிலாக எப்படி நான் போய் அப்ளை பண்ண போகிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு வந்து என்னுடைய பேங்க் வந்து ஹெச்டிஎஃப்சி, நான் ஹெச்டிஎஃப்சியில் தான் அக்கௌண்ட் வச்சுருக்கேன். ஸோ ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் நான் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது என்னோட ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் என்னோட ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட அக்கௌண்ட்டோட நெட் பேங்கிங் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த நெட் பேங்கிங்கில் இங்கே பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா கீழே ஐபிஓ அண்ட் rights issue அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இங்கே இருக்குது ஐபிஓ அண்ட் rights issue. இப்போ இந்த ஐபிஓ அண்ட் ரைட்ஸ் இஷ்யூவை நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னா இது ஒரு டேபுக்கு கூப்பிட்டு போகும். அதில் வந்து என்னோடய அக்கௌண்ட் நம்பர் செலக்ட் பண்ணணும். நீங்கள் உங்கள் பேங்க்கில் எப்படி ப்ரோ அப்ளை பண்ணுறது அப்படின்னு கேட்டால் உங்களுக்கும் இந்த மாதிரி ஐபிஓ அண்ட் ரைட்ஸ் இஷ்யூன்னு இருக்கும். இல்லை வேறு ஏதாவது ஒரு நேம்லையோ இல்லை ஐபிஓ அப்படிங்கிற நேம்லையோ சம் இது இருக்கும். உங்களோட இன்டர்நெட் பேங்கிங் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் அக்கௌண்ட் நம்பர் செலக்ட் பண்ணிட்டு நம்ம கண்டினியூ கிளிக் பண்ணோம்னா அது வந்து என்னுடைய பேன் நம்பரு, என்னுடைய நேமு, இது எல்லாமே கரெக்டாக அப்படின்னு சொல்லி கேட்கும். நம்ம ரெடி அண்ட் அக்செப்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு பாப்பப் வரும். நம்ம அதை ரெடி அக்செப்ட் எது நம்ம பண்ண போகிறோம், ஐபிஓவா? இப்போ நீங்கள் ஏதாவது ஐபிஓ வருது அப்ளை பண்ணணுனாலும் இதில் போய் ஐபிஓ அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ரைட்ஸ் இஷ்யூவா அப்படின்னா rights issue apply பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா இதில் எந்தெந்த ரைட்ஸ் எல்லாம் இருக்குது, ஓப்பனாக இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டும். இப்போ பாருங்கள், மங்களம் இண்டஸ்ட்ரி ஃபினான்ஸ் இதோட வந்து rights issue இருக்குது, நீங்கள் அப்ளை பண்ணணுமா அப்படின்னு கேட்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து rights issue வந்து உங்களுக்கு ஒரு வேலை south indian bank தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உங்களோட south indian bank இந்த இடத்துல வந்துடும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஸ்க்ரால் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இதை நீங்கள் அப்ளை அப்படின்னு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். அதாவது அப்ளிகன்ட் நேம், நம்மளோட நேமு, நம்ம பேனு, நம்ம டேட் ஆஃப் பர்த்து, எவ்வளோ நம்ம பிட் பண்ண போகிறோம் அந்த ஷேருக்கு, அதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு, எத்தனை ஷேரு, இதனுடைய அப்ளிகேஷனுடைய அமௌண்ட் எல்லாமே அதுவே ஃபில் ஆகிக்கும். இந்த மாதிரி எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு உங்களுடைய D P I D, beneficiary account number, அதாவது உங்களோட அக்கௌண்ட் நம்பரும் இங்கே கொடுத்துட்டு உங்களுடைய டிபி நேம், டிபிஐடி, அதாவது உங்களுடைய வந்து உங்களோட ட்ரேட் அக்கௌண்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா உங்களோட ப்ரொஃபைலுக்குள்ளே இதெல்லாம் கிடைக்கும். ஸோ நீங்கள் இதில் போய் பண்ணிவிட்டு நம்ம கீழே போயிட்டு ப்ரொசீடு கொடுத்தீங்கன்னா நம்மளுடைய இது வந்து அக்ரி ஆயிரும். அக்ரி ஆனதுக்கப்புறம் இந்த இடத்துல கிளிக் பண்ணிக்கணும் அக்ரி. இங்கே போய் ப்ரொசீட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து காசு டெபிட் பண்ணிக்குவாங்க. உங்களுடைய ரைட்ஸ் இஷ்யூவும் உங்களுடைய டிபி நம்பரில் வந்து விழுந்துடும். உங்களுடைய இந்த டிபி நம்பர் நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்களோ அதில் வந்து விழுகும். உங்களோட பேங்க்கில் ஒரு ஃபார்மேட் இருக்கும், அந்த ஃபார்மேட்டை நீங்கள் பண்ணுங்கள். இப்போ ஹெச்டிஎஃப்சினா நான் என்னோடய ஃபார்மேட் யூஸ் பண்ணுறேன். அதே மாதிரி rights issue நான் அப்ளை பண்ணும்போதும் அதை வீடியோவாக எடுத்து போடுவேன். உங்களுக்கு அதையும் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.